புகழ்ச்சியை மிகுதியாக விரும்பாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தேனை மிகுதியாக சாப்பிடுவது நல்லதென்று, புகழ்ச்சியை மிகுதியாக விரும்புவதும் நல்லதென்று நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு கூறுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, ஒருவர் நம்மை புகழ்வது என்பது பாராட்டுக்குரியது. அதே புகழ்ச்சி நம்மை வீழ்த்துவதற்கும் எளிதாகிவிடும். எனவே புகழ்ச்சியிலும் கவனம் தேவை. புகழ்ச்சியை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எல்லா புகழும் கடவுளுக்குரியது என இருப்பது நன்மை தரும். இல்லாவிடில் அந்த புகழ்ச்சி நம் வாழ்வில் நீடித்து வருவது கடினம். பலர் இந்த உலகில் புகழ்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். அது நமது வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அது தன்னலத்தை நம் வாழ்வில் உருவாக்க தொடங்குகிறது. தன்னலம் நம்மை தனிமைப்படுத்தும். தன்னலம் பிறரை புறம் தள்ளும். தன்னலம் சமூகத்திற்கு கேடு தரும். தன்னலம் கடவுளுக்கு எதிராக மாறிவிடும். எனவே திருவெளிப்பாடு ஏழு பன்னிரண்டு கூறுகிறது, புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன. ஆமேன் என்று புகழ்ச்சியை கடவுளுக்கு நாம் உரிதாக்குவோம். கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பாராக.